ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் வந்து எந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண போகிறேன், ஏன் அந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பேச போகிறேன். நான் வந்து Krishoba அகாடமியோட என் அடையாளம் அப்படிங்கிற டெஸ்ட் பேட்சில் தான் ஜாயின் பண்ணலான் இருக்கேன். நான் ஜாயின் பண்ணலான்னு இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னென்னா, அவங்க வந்து ஜிகே டாபிக் வைஸாக பிரித்து தந்திருக்கிறது தான் ரொம்ப நான் வந்து யூஸ்ஃபுல்லாக பார்க்குறேன். ஜிகே வந்து லெசன் வைஸாக படிக்கிறத விட அந்த சிலபஸ் வைஸ் டாபிக் டாப்பிக்காக படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் லாஸ்ட் குரூப் ஃபோரில் லாஸ்ட்டு த்ரூ டூ த்ரீ மந்த்ஸாக பிஒய்க்யூ புக்கை வச்சு அந்த டாபிக் பிஒய்க்யூ புக்கில் வந்து சந்தோஷ்மணி பிஒய்க்யூ புக்கில் தான் படித்தேன். அதில் வந்து டாபிக் டாப்பிக்காக கொடுத்து வந்து பிஒய்க்யூலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு அந்த டாபிக் எடுத்து புக்கில் படிச்சுட்டு அடுத்து பிஒய்க்யூவில் வந்து படிப்பேன். அந்த மாதிரி படித்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஜிகேல நல்ல மார்க் எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து கிருஷ்ணபுரம் சாரும் லான்ச் பண்ணியிருக்காங்க. P Y Q plus P Y Q plus additional இன்ஃபர்மேஷன்லாம் சேர்த்து எந்தெந்த டாபிக்ஸில் கவர் ஆகுது, எது எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸு அப்படின்னு டைரெக்டாக படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து டாபிக் வைஸ் போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லெசன் வைஸ் படிக்கிறத விட லெசன் வைஸ் படித்தோம்னா என்ன ட்ராபேக்னா, போட்டு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. இப்போது பாலிட்டிலேயே ஒரு லெசன் ஃபஸ்ட் லெசன் எடுத்துக்கிட்டிங்களா, இந்திய அரசியலமைப்பு படிப்போமா, அதில் வந்து எல்லாமே மர்ஜ் ஆகிருக்கும். பிரதமர்னா என்ன, குடியரசுத் தலைவர்னா என்ன, எது ஆர்டிக்கல் வந்து தனித்தனியாக இருக்காது. எல்லாம் குழப்பி என்ன படிக்கிறோம், எது எது எப்படி படிக்கணுன்னே தெரியாமல் நான்லாம் படித்தேன். அப்படியெல்லாம் படிக்கக்கூடாது. ஏன்னா அதில் நிறைய கன்ஃபியூஷன் வருது லெசன் வைஸ் படித்தா. இப்போ வந்து இந்த மாதிரி டாபிக் டாபிக் வைஸ் படித்தோம்னா கரெக்டாக வந்துட்டு புரியுது. இதுதான் அவங்க டக்குன்னு பார்த்தோன்னே கொஷின் பார்த்தோன்னே ஆன்சர் வந்து டக்குன்னு நம்மளுக்கு கிடச்சிருது. இதுதான் மெயின் ரீசன். ஜிகே வந்து சிலபஸ் வைஸ் டாபிக் டாபிக் வைஸாக படிங்க. புக்கை போட்டு எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி படிக்காதீங்க. அதுதான் அந்த அந்த மெயின் ரீசனுக்காக தான் நான் கிருஷோப பேட்ச் வந்து ஜாயின் பண்ணுறதே. அடுத்தது வந்து தமிழ். தமிழ் வந்து சார் சொல்கிறது கரெக்டு தான். ஃபஸ்ட் வந்து அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸு நம்ம அவுட் சோர்ஸே போகாமல் நாம் வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை தெளிவாக படிச்சிருக்கிறோமா, புக்கில் இருக்கிறத எதை கேட்டாலும் ஆன்சர் பண்ணுறோமா ஃபஸ்ட்டு, அதை அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவுட் சோர்ஸ்னு போயிட்டு அவுட் சோர்ஸ் வந்து இப்போ கம்மியாலாம் இல்லை, ஒரு இருபது இருபத்தஞ்சி புக்கு வந்து கிட்டத்தட்ட சொல்லிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் படிக்க முடியுமா? அதுலேருந்து வர இருபது இருபத்தஞ்சி கொஷினுக்காக நம்ம வந்து புக்கிலேருந்து வர கொஷினை வந்து விட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை வந்து தெளிவாக சிலபஸ் வைஸ் ஆர்டராக படித்து வச்சுக்கோங்க. அடுத்து லாஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு நம்ம வேணால் அந்த அவுட் சோர்ஸில் இம்பார்ட்டண்ட்டான புக்ஸு, அதிலிருந்து ஆல்ரெடி கேட்டது, குரூப் ஃபோர் குரூப் டூவில் கேட்டதை வச்சு நம்ம வந்து டூ த்ரீ மந்த்ஸில் அனலைஸ் பண்ணி வேணால் படிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்காக அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்னு ரொம்ப அவுட் சோர்ஸ் போவேணாம். அவரோட பாயிண்ட் ரொம்ப கரெக்டு. ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட் தமிழ் வந்து கரெக்டாக படித்து வச்சுக்கோங்க. அது எப்படி கேட்டாலும், கான்செப்டாக கேட்டாலும், எப்படி கேட்டாலும் அடிக்கிற மாதிரி படித்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது ஒரு லாஸ்ட்டு டூ த்ரீ மந்த்ஸ் இருக்கிறப்ப புக்கும் நல்லா நமக்கு தரவாயிருச்சு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அவுட் சோர்ஸ்குள்ளே வந்து போகலாம். அவுட் சோர்ஸ்குள்ளே போயிட்டு வந்து நல்லா படிக்கலாம். சரிங்களா? அடுத்தது மேக்ஸு. மேக்ஸ் வந்து சொல்லவே வேண்டாம். கிறிஸ் கிறிஷோபா சாரோட ஃபைவ் ஹண்ட்ரட் சம்ஸை பார்த்து நிறையா பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கூட போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம் வந்து சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாப் ஃபஸ்ட்டு வந்து டாபிக் டாபிக் வைஸாக நடத்துவேன்னு சொல்லியிருக்காங்க. டைம் அண்ட் ஒர்க்கு, நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் டாபிக் வைஸாக நடத்தி அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன் கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். கிறிஸ்டோபர் சொல்கிற மேக்ஸ் பற்றி நமக்கு நல்லாவே தெரியும். அது சில பேர் சொல்கிறாங்க, அவர் வந்து மோட்டிவேஷன் மட்டும்தான் பண்ணுவாங்க, பேட்ச்லலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மோ சில பல நேரத்தில் நமக்கே ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது. இப்போ நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப், ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு படிக்கிறேன். நான் வந்து எவ்வளோ கஷ்டத்தை நான் வந்து எதிர்கொள்வேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அப்போது சாரோட மோட்டிவேஷன் வீடியோ வரும்போது கொஞ்சம் பூஸ்டப் ஆகி இன்னும் ஒரு டூ பேஜஸ் படிக்கிற இடத்துல ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பேஜஸ் படிப்போம். இந்த மாதிரி தான் மோட்டிவேஷன் இல்லாமலாம் இருக்க முடியாது. அவர் மோட்டிவேட் பண்ண பண்ண தான் நமக்கும் படிக்கணும்னு தோணும். சரிங்களா? எல்லாரும் அவங்க டெஸ்ட் பேட்சுன்னெலாம் நம்பி வைக்கிறது, நம்ம மேலே ஃபஸ்ட்டு நம்ம நம்பிக்கை வைக்கணும். டெஸ்ட் பேட்சுங்கிறது எதுக்கு? நம்ம வந்து கண்டினியூஸாக படிக்கணும். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லாம் சில பல ரீசன்ஸ்னால திடீர்னு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டினியூ பண்ணாமல் போ போக முடியும். அப்போது நம்ம கண்டினியூ பண்ணாமல் இருக்கக்கூடாது. டெஸ்ட் பேட்ச் வந்து ஐயோ ஷெட்யூல் இந்த ஷெட்யூல் முடிஞ்சிருமே, நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் இருக்கனால நம்ம வந்து படிக்க முடியும். சரிங்களா? யார் ஆளுக்கு ஒரு டெஸ்ட் பேட்சாவது ஏதாவது ஒரு மினிமம் அமௌண்ட்டில் போட்டு வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் ஏதாவது அப்டேஷன் வந்தாலோ, ஏதாவது டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து ஏதாவது அப்டேட் பண்ணாலோ டெஸ்ட் பேட்ச் மூலயமா நம்மளுக்கு தெரியும். புக் சேஞ்ச் பண்ணால் தெரியும். நம்ம வந்து ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அட்லீஸ்ட் ஒரு டெஸ்ட் பேட்சாவது போட்டு வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? நான் வந்து Krishoba அகாடமியோட டெஸ்ட் பேட்ச் தான் ஜாயின் பண்ண போகிறேன். ஜாயின் பண்ணி படிக்க போகிறேன். டெய்லியும் ஒரு night eight ten nine o'clock மேலே ஒரு ஹண்ட்ரட் அவரோட ஷெட்யூல் படி நான் வந்து தமிழில் இவ்வளோ இவ்வளோ, ஜிஎஸ்ல இவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து லைவ் மாதிரி நம்ம செஷன்ஸாக கூட சேர்ந்து படிக்கலாம். சரிங்களா? கம்பைன் பண்ணி கூட படிக்கலாம் எல்லோரும் சேர்ந்து. நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது. நான் வந்து டெய்லியும் சாரோட ஃபஸ்ட்டு ஷெட்யூலாக ஃபஸ்ட்டு டே லெசனாக அந்த லெசனுக்கு ஒரு fifty questions to hundred questions எடுத்து நம்ம கொஷின் அண்ட் ஆன்சர் செஷன் மாதிரி கூட வச்சுக்கலாம். சரிங்களா?
எல்லோரும் நல்லா படிங்க. ஏதாவது ஒரு அட்ல ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணி இந்த தடவை கண்டிப்பாக பார்டரில் நிற்கிறவங்க, கஷ்டப்பட்டு படிக்கிற எல்லாருமே முழு மூச்சோடு இறங்கி படிங்க. நமக்கு லக்கும் இருக்கும், லக்கும் வேணுங்க. எப் நம்ம கஷ்டப்பட்டு படித்தாலும் நமக்கு லக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிங்க, சரிங்களா? நம்ம வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் குரூப் ஃபோரை கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி இந்த தடவை பார்டரில் வந்து விட்டது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கெலாம். நான் பண்ண மிஸ்டேக்ஸ்னால இந்த தடவை போஸ்டிங் எடுக்க முடியாத போச்சு. கண்டிப்பாக அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போஸ்டிங் எடுத்தே ஆகணும். நம்ம நீங்கள் சொல்லுங்கள், நம்ம வேணால் கம்பைன் பண்ணி படிக்கலாம். அது இல்லாமல் daily fifty to hundred questions நான் வந்து கேட்குறேன். லைவ் மாதிரி கண்டக்ட் பண்ணி சாரோட ஷெடியூல் வச்சுட்டு அந்த மாதிரி கூட படிக்கலாம், சரிங்களா? எல்லோரும் நல்லா படிங்க. கண்டிப்பாக முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. நமக்கு வேலை ஒன்று தான் நம்மளை வந்து உயர்த்திட்டு போகும். நல்லா படிங்க, நல்லா டெஸ்ட்டெல்லாம் போட்டு பாருங்கள், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.